ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களுக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு ஒரு நாளாக ஹீலியும் பண்ண முடியல, பதிவுகளும் சரிவர பதிவிட முடியல, நல்ல வீடியோக்களை உங்களை ரீச் பண்ண முடியல. ஏன்னா நிறைய வேலை பளு, இந்த மாதிரி நிறைய வெளியில் போக வேண்டிய அவசியங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து எப்படியாவது உங்களை இந்த வகையிலையாவது உங்களை ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன் இந்த பதிவை. பாருங்கள், காரில் போயிட்டுருக்கேன்.
ஓம் சாய்ராம்.
நம்ம அசோக்கும் நானும் போயிட்டுருக்கோம். சில பொருட்கள், அதாவது யூடியூப் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோ போடுறதுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் வாங்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம், வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ மணி ஆகிடுது, காரில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு பகவானுடைய சாயப்பானுடைய அந்த அற்புதங்களையும் அவரை பற்றி புகழையும் அந்த ஹீலிங் முறைகளையும் சொல்கிறதுக்கு சற்று தாமதமாகுது. அதுக்காக வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் பாபாவை என்னால் இப்போ காண்பிக்க முடியும். இங்கே பாருங்க, வந்துட்டாரா பாபா? அழகாக இருக்கார் பாருங்க, அதிர்ஷ்ட பாபா. இவர் பாருங்க, இவர் நம்ம காரில் இருக்கார். நம்ம காரில் மட்டும் இல்லை, நமக்கு முன்னாடி போகிற வண்டியில் அவர் இருப்பார், பின்னாடி வண்டியில் அவர் இருப்பார், எல்லா வண்டியிலும் இருப்பார். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்ம மனசுலேயும் அவர் இருப்பார், உங்கள் மனசுலையும் இருப்பார், என் மனசுலையும் இருப்பார். அவர் இருக்கிற இடத்துல சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்கும், சக்ஸஸ் நிறைஞ்சிருக்கும், சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் செஞ்சிருந்த அந்த அலுவல்கள் சம்மந்தப்பட்ட எல்லாமே சரியாக முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்பா நம்மளோட இருப்பார் எப்போவுமே. நாம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். நம்ம எல்லோரும் இணைஞ்சிருப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நன்றி.